ஐந்தாயிரத்து ஆண்டுகளுக்கு கடலில் மூழ்கிய நகரம் இப்போது மீண்டும் கிடைத்துள்ளது. இங்கு வாழ்ந்தவர்கள் யார் தெரியுமா? கடந்த கால மர்மங்களை ஆராய்வது என்பது எப்போதுமே மிகவும் சுவாரஸ்யமான ஒன்றாகும். உலகெங்கிலும் உள்ள விஞ்ஞானிகள் இதை தொடர்ந்து செய்து வருகின்றனர். சமீபத்தில் இந்தோனேஷியாவின் ஜாவா தீவுக்கு அருகில் கிடைத்துள்ள சமீபத்திய கண்டுபிடிப்பு மிகவும் சுவாரஸ்யமான ஒன்றை வெளிப்படுத்தியுள்ளது. அழிந்து போன மனித மூதாதையர் இனமான ஹோமோ எரெக்டஸின் எலும்புகள் உட்பட ஆறாயிரக்கும் மேற்பட்ட புதைப்படிவங்கள் இந்த தீவின் கடல் தளத்திலிருந்து மீட்கப்பட்டுள்ளன. இந்த கண்டுபிடிப்பு தென்கிழக்கு ஆசியாவில் ஹோமோ எரெக்டஸின் அறியப்படாத மக்கள் தொகை இருந்ததாகவும் ஆரம்பகால நவீன மனிதர்களுடன் தொடர்பு கொண்டதாகவும் இருக்கலாம் என்பதை குறிக்கிறது. இந்தோனேஷிய தீவு கூட்டத்தின் மூழ்கிய பகுதிகளில் இருந்து புதைப்படிவங்கள் கிடைப்பது இதுவே முதல் முறை. இது இந்த கண்டுபிடிப்பை மேலும் தனித்துவமாக்குகிறது. சுமார் நூற்றி நாற்பது ஹைசன் ஆண்டுகளுக்கு முன்பு கடல் மட்டம் தற்போது இருப்பதை விட மிகவும் குறைவாக இருந்தது. மேலும் ஜாவா போன்ற தீவுகள் சுந்தலாந்து என்ற பகுதி வழியாக ஆசிய நிலப்பகுதியுடன் இணைக்கப்பட்டன. இந்த பகுதி புல்வெளிகள், ஆறுகள் மற்றும் வனவிலங்குகள் நிறைந்தாக இருந்தது. ஸ்கிப் மட்டன் வாங்கினால் இதை கேட்டு வாங்குங்க. Mutton fat health benefits in Tamil. ஆத்துக்காரி இங்கு கிடைத்துள்ள புதைப்படிவங்களில் சில வெட்டு அடையாளங்கள் உள்ளன. இது இந்த பகுதியில் வாழ்ந்த மனிதர்கள், ஆரம்பகால மனிதர்கள், ஆமைகள் மற்றும் பெரிய விலங்குகளை வேட்டையாடியதை குறிக்கிறது. இந்த புதைப்படிவங்கள் தென்கிழக்கு ஆசியாவில் ஆமை வேட்டைக்கான பழமையான ஆதாரங்களை வழங்குகின்றன. இந்த ஆரம்பகால ஹோமினின்கள் நவீன பசுக்களைப் போன்ற விலங்குகளை வேட்டையாடியதாகவும் புதைப்படிவ தடயங்கள் தெரிவிக்கின்றன. ஆசிய நிலப்பரப்பில் வாழ்ந்த ஆரம்பகால நவீன மனிதர்களிடையே இந்த வேட்டை மிகவும் பொதுவானதாக இருந்தது. இது ஹோமோ எரெக்டஸ் இந்த நுட்பங்களை அவர்கள் தொடர்பு கொண்ட பிற மனித இனங்களிலிருந்து கற்றுக்கொண்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தை எழுப்புகிறது. இங்கு கிடைத்துள்ள புதைப்படிவங்களில் சில வெட்டு அடையாளங்கள் உள்ளன. இது இந்த பகுதியில் வாழ்ந்த மனிதர்கள், ஆரம்பகால மனிதர்கள் ஆமைகள் மற்றும் பெரிய விலங்குகளை வேட்டையாடியதை குறிக்கிறது. இந்த புதைப்படிவங்கள் தென்கிழக்கு ஆசியாவில் ஆமை வேட்டைக்கான பழமையான ஆதாரங்களை வழங்குகின்றன. இந்த ஆரம்பகால ஹோமினின்கள் நவீன பசுக்களைப் போன்ற விலங்குகளை வேட்டையாடியதாகவும் புதைப்படிவ தடயங்கள் தெரிவிக்கின்றன. ஏஐ ஜெனரேட்டட் இந்தியாவில் கல்வியறிவு மோசமாக உள்ள டாப் டென் மாநிலங்கள் இதுதான். முதலிடத்தில் இருப்பது எந்த மாநிலம் தெரியுமா? ஆசிய நிலப்பரப்பில் வாழ்ந்த ஆரம்பகால நவீன மனிதர்களிடையே இந்த வேட்டை மிகவும் பொதுவானதாக இருந்தது. இது ஹோமோ எரெக்டஸ் இந்த நுட்பங்களை அவர்கள் தொடர்பு கொண்ட பிற மனித இனங்களிலிருந்து கற்றுக்கொண்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தை எழுப்புகிறது. ஹோமோ எரெக்டஸ் என்றால் என்ன? மனித பரிணாம வளர்ச்சி வரலாற்றில் ஹோமோ எரெக்டஸ் மிக முக்கியமான இடத்தை பிடித்துள்ளது. இந்த பண்டைய இனம் சுமார் இரண்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றியது மற்றும் நவீன மனிதர்களைப் போன்ற உடல் அமைப்பைக் கொண்ட நமது மூதாதையர்களில் முதன்மையானவர்களாக இவர்கள் விளங்கினார்கள். ஆப்பிரிக்காவை விட்டு வெளியேறி தென்கிழக்கு. ஆராய்ச்சியின்படி ஹோமோ எரெக்டஸ் இந்தோனேஷிய தீவான ஜாவாவில் சுமார் நூற்றி பதினேழு தௌசண்ட்.